நேயர்களுக்கு வணக்கம். குற்ற சம்பவங்கள் தொடர்பான பதிவுகளை நாங்கள் எங்களது காணொளிகள் மூலம் உங்களுக்கு வழங்கி வருகிறோம். அந்த வகையில் மாற்றுத்திறனாளி பெண் ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் இன்றைய பதிவு அமைகிறது. tamil nadu ஈரோடு மாவட்டம் நம்பியூர் அருகே உள்ள பூசாரிப்பாளையம் எம்ஜிஆர் நகரை சேர்ந்தவர்கள் ராமன் பழநாள் தம்பதி. மனைவி பழநாள் அஞ்சனூர் ஊராட்சியில் தூய்மை பணியாளராக வேலை செய்து வருகிறார். இவர்களுக்கு 4 மகள்களும் ஒரு மகனும் உள்ளனர். இதில் 3 மகளுக்கும் ஒரு மகனுக்கும் திருமணமாகி தனித்தனியாக வசித்து வருகின்றனர். கடைசி மகளுக்கு 32 வயது ஆகிறது. மாற்றுத்திறனாளியான இவருக்கு இன்னும் திருமணம் ஆகவில்லை. தாய் பல நாளுடன் வசித்து வருகிறார். இந்த நிலையில் கடந்த 2 தினங்களுக்கு முன்னர் மாலையில் அந்த பெண் திடீரென மாயமானார். அவரை அவரது தாய் மற்றும் உறவினர்கள் பல்வேறு இடங்களில் தேடினர். எனினும் அவர் குறித்து எந்த ஒரு தகவலும் கிடைக்கவில்லை. நம்பியூர் அருகே இருக்காலூர் சமத்துவபுரத்தில் உள்ள ரமேஷ் என்பவரின் வீட்டிலின் கட்டிலில் அந்த பெண் ஆடை இல்லாத நிலையில் இறந்து கிடந்துள்ளார். அவரது உடலை பார்த்து தாய் மற்றும் உறவினர்கள் கதறி அழுதனர். இது குறித்து தகவல் அறிந்ததும் நம்பியூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து அந்த பெண்ணின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கோபிசெட்டிப்பாளையம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஆடைகளற்ற நிலையில் செல்லம்மாள் பிணமாக கிடந்ததால் அவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கலாம் என்றும் இதன் பின்னர் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்றும் சந்தேகத்தில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் குறித்த பெண் இறந்து கிடந்த வீட்டின் உரிமையாளர் ரமேஷ் தலைமறைவாகியுள்ளார். அவரை பிடிக்க போலீசார் தீவிர முயற்சி செய்து வருகின்றனர். பிரேத பரிசோதனை அறிக்கை முடிவு வந்த பிறகுதான் இந்த பெண் எவ்வாறு இறந்தார் என்ற விவரம் தெரிய வரும் என்று போலீசார் குறிப்பிட்டிருந்தனர். இந்த பதிவுடன் இன்று விடைபெறுகிறோம். மற்றும் ஒரு பதிவில் மீண்டும் இணைந்திருக்கலாம். இதுபோன்ற காணொலிகளை தொடர்ந்தும் பார்வையிட எமது யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.